ஹாய் மக்களே, உங்கள் ஹார்ட் சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தூத்துக்குடியில் உள்ள Thilakar டெக்ஸ்டைலில் ஃபோம் மேட்ரஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஃபோம் மேட்ரஸில் என்னென்ன ரேஞ்சஸ், அதில் என்னென்ன சைஸ் இருக்குது, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க மக்களே, அதில் உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாம் வீடியோவில் பார்ப்போம். முதல் இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும், ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இந்த குல்டு மேட்ரஸ். குல்டு மேட்ரஸில் வந்து இது வந்து 6க்கு 3, 6க்கு 4. இந்த 6க்கு 4க்கு இதுக்கு அளவு டபுள் 2 பேர் படுக்கணுங்கிறவங்களுக்கு இந்த சைஸ் தான் உங்களுக்கு செட் ஆகும். இது வந்து சிங்கிளாக ஒரு ஹாஸ்டல் பாய்ஸ் யார் எடுக்கிறவங்க, வீட்டில் தனியாக படுக்கிறவங்க, பெரியவங்க யாருக்குனாலும் இந்த இது எடுங்க. இதோட ரேட் வந்து 6க்கு 3 வந்து 850 ரூபா, 6க்கு 4 வந்து 950 ரூபா. இதில் உங்களுக்கு 6க்கு 4ல் என்னென்ன கலர்ஸ் வேணுமோ இதெல்லாம் நான் சாம்பிள் ஒரு ஒரு பீஸ் காமிக்கிறேன். கலர்ஸ் ஃபுல்லாக சைடு இருக்குது பாருங்கள் மக்களே. இதில் உங்களுக்கு என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு இருக்குது. இது போக எங்கள் குடோன்லையும் 40 பீஸ் எப்பவுமே ஸ்டாக் இருக்கும். வேணுங்கிறவங்க யாருனாலும் என்னோட நம்பரை டிஸ்கிரிப்ஷன் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வெளியூர் நோயர்கள் யார் கேட்டாலும் என்னோட கான்டாக்ட் நம்பரில் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுங்கிறதையும் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் எனக்கு ரிப்போர்ட் கொடுத்து அடுத்த நாளே அன்றைக்கி ஈவினிங்கே உங்களுக்கு கொரியர் புக் பண்ணி உங்களுக்கு கொரியர் ஸ்லிப்லேயும் அனுப்பிடுவேன். உங்கள் கையில் வந்து சேர்ற வரைக்கும் என்னோட ரிஸ்க் தான். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுக்கு என்ன மேட்ரஸ் பிடிக்கோ அதை எனக்கு கால் பண்ணி சொல்லிட்டு பேமெண்ட்டை என்னோட ஜிபே நம்பருக்கு போடுங்க. அன்னைக்கு ஈவினிங்கே உங்களுக்கு புக் ஆயிரும் நண்பர்களே. அடுத்து பார்க்குற மக்களே, அடுத்து வந்து 6க்கு 3 சைஸு சிங்கிள், அதாவது 2 இன்ச்சு கணத்தில் ஃபோம் மேட்ரஸ். அதாவது உங்களுக்கு நல்லா கொஞ்சம் குஷனில் படுக்கிற ஃபீல் உள்ளவங்க வேணும், நல்லா கொஞ்சம் தடிமனாக இருக்கணும், ஒரு 2 இன்ச்சு தரையிலேருந்து எக்ஸ்ட்ரா இருக்கணும், நல்லா தூங்குறதுக்கு கொஞ்சம் பெட்டில் படுத்து ஃபீல் பண்ணுறவங்களாம் இந்த மாதிரி வாங்கிட்டு போனால் இது ட்ராவல் பர்பஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் என்ன ஒன்று ஃபீச்சர்னா, ஒரு ஹாஸ்டல் பசங்க வீட்டில் பெட்டில் படுத்துட்டு வெளியே போய் சரியான இடத்துல படுக்க முடியாது. அதனால் அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நீங்கள் ரொம்ப கேர் பண்ணி ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்காங்க, ரொம்ப வெயிட்லெஸ் தான் மக்களே. இந்த ஃபோம் வந்து கொஞ்சம் டெம்பர் நல்லா இருக்கும். உங்கள் பாடி பெயின் எதுவுமே வராது. இதில் இன்னொன்று என்னென்னா, இது மேலே உள்ள கிளாத் வந்து பியூர் காட்டன். மற்றவங்க சில்கி கிளாத்தில் போடலாம், பட் நம்மகிட்ட வந்து உங்களுக்கு பியூர் காட்டனில் கொடுக்க. ஏன்னா அந்த சம்மருக்கு வந்து நீங்கள் படுத்து தொட்டானாலும் அப்சர்வ் பண்ணக்கூடிய கிளாத்தை தான் நாங்கள் போட்டிருக்கோம். ப்ளஸ் இது வந்து ரேட் வந்து சிங்கிள் சைஸ் உங்களுக்கு 6க்கு 3 1025 ரூபா வருது. இதுலேயே டபுள் சைஸ் இருக்கு. டபுள் சைஸ் வந்து 6க்கு 4. 6க்கு 4 பாருங்க மக்களே, இதான் 2 பேர் படுக்கலாம். ஏதோ ஒரு வீட்டில் 2 பேர் ஃபேமிலியாக படுக்கிறவங்க, வீட்டில் ஒரே ரூமில் படுக்கணும் அப்படிங்கிறவங்களுக்குலாம் இதை பாருங்க, சூப்பராக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ரேட்டு வந்து உங்களுக்கு இதுவும் கம்மி தான், 1400 ரூபா வரும். 2 இன்ச்சு கணத்தில் 6க்கு 4 சைஸு. இது வந்து நல்ல ஒரு அகலமான இது, அதே குவாலிட்டி தான், சைஸ் மட்டும்தான் வேற மக்களே. இன்னொன்று இதில் பெட்டர் குவாலிட்டி என்னன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் கிளாத்து. அதே மாதிரி தான் இதில் சிங்கிள் என்ன பார்த்தீங்களோ அதே ஃபீச்சர் தான் இதுவும். சைஸ் மட்டும் வேரியண்ட் ஆகும். 1400 ரூபா இது. வெளியூர் நேர்கள் கேளுங்க, இவ்வளோ பெருசாக இருக்குது, அனுப்ப டேமேஜ் ஆகும்னா பார்க்காதீங்க. டேமேஜ் ஆகாமல் ஹோல்ஸ் இல்லாமல் உங்களுக்கு சேஃபாக பேக்கிங் பண்ணி அனுப்புறது என்னோட கடமை. நீங்கள் பண்ண வேண்டியது என்னோட ஜிபேக்கு பேமெண்ட் பண்ண அன்னைக்கே உங்களுக்கு பேமெண்ட் வந்தோன்னா உடனே புக்கிங் ஸ்லிப்பாக அனுப்பிடுவேன் கொரியரில். கொரியருக்கு எவ்வளோ கேட்காங்களோ பெர் கேஜிக்கு எனக்கு 70 ருபீஸ் கேட்காங்க. அதை நான் எடை போட்டுட்டு எவ்வளோன்னு கேட்கணும், அதை மட்டும் எனக்கு அனுப்புனா போதும் மக்களே. ஓகே மக்களே, நம்ம அடுத்து இப்போ பார்க்குறத வந்து இந்த பெரியவங்க வந்து நல்ல ஒரு முதுகு பேக் பெயின் உள்ளவங்கலாம் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்றாப்புல உள்ள பியூர் இலவ மஞ்சில் செய்யப்பட்ட பெட்டு. இது ஒரு ஆள் தான் படுக்கிற மாதிரி உள்ளது. இது பியூர் காட்டன், முழுக்க முழுக்க நல்ல பெரியவங்களுக்காக, வீட்டில் உள்ள பெரியவங்களுக்காக தயாரிக்கப்பட்டது ஸ்பெஷலாக. இதோட ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன், எதுக்கு இது இப்படி என்னென்ன டிசைன்ஸ் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். முதுகு வலி ஃப்ரீ உள்ளவங்களுக்கு பெரியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பெட்டு. பாருங்க மக்களே, இங்கே பாருங்க. இதில் வந்து உங்களுக்கு இந்த பெண்டு பெண்டாக இருக்கா, இதில் அவங்க படுக்கும் போது முதுகுக்கு வந்து தேவையான அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அந்த பேக்கில் உள்ள எல்லா போன்ஸ்லாம் உங்களுக்கு எந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் நல்லா ஒரு கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. இன்னொன்று இதுக்குள்ளே உள்ளது வந்து பியூர் இலவ மஞ்சி. பியூர் இலவ மஞ்சில் செஞ்சதுனால இதோட ஸ்மூத்னஸ், ஹீட்டு, பாடிக்கு வந்து எந்த ஒரு ஹீட்டும் அவங்களுக்கு வந்து கிடைக்காது. நல்ல ஒரு கூலிங்காக இருக்கும் படுக்கிறதுக்கு. மேலே போட்டிருக்கிற கிளாத்தும் 100% பியூர் காட்டன் கிளாத்தில் போட்டிருக்கோம். ப்ளஸ் இதோட ஒரு ஆள் சைஸ் படுக்கிறக்கூடியது அளவு. இதில் வந்து உங்களுக்கு தலவாணி எதுவும் வேணுங்கிறத ஃபீல் தேவையில்லை. தலவாணி அட்டாச் பண்ணியே உங்களுக்கு இலவ மஞ்சி தலவாணியோட செட்டாக வந்துடும் உங்களுக்கு. பாருங்க, பியூர் இலவ மஞ்சி டைப்லேயே உங்களுக்கு தலவாணியோட அட்டாச்சாக வந்துடுது. உங்களுக்கு சிங்கிள் 6க்கு 3ங்கிற அளவு. ப்ளஸ் இதை எங்கேயும் வெளியூர் கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஃபோல்ட் பண்ணி கொண்டு போகிறதுக்கு அழகாக அதை கெட்டுற மாதிரி உங்களுக்கு ரோப்போட அட்டாச்சாக வந்துடும். அதனால் நீங்கள் இதை கேர் பண்ணி கொண்டு போய் வீட்டில் படுத்துட்டு ஒரு ஓரமாக கெட்டி கூட வச்சுக்கலாம். அவ்வளோ இடத்த அடைக்காத அளவுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல ஒரு சம்மருக்கு ஏற்ற ஒரு பெட் இது, ஒரு குல்ட்டு டைப்பில். உங்களுக்கு இன்னொன்று என்னென்னா, இதில் மெயினாக இலவ மஞ்சினாலே ரேட்டு கூட இருக்குமாங்க. இது வந்து இலவ மஞ்சி பட் பெரியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சேஃபு, உடம்புக்கு நல்லா கூலானது. இன்னொன்று இதோட ரேட் வந்து 1650 ரூபா. வெறும் 1650 ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ஒரு உங்களுக்கு பெட்டு மாதிரி கிடைக்கும். யூஸ் ஆகும். ரொம்ப ரொம்ப பெரியவங்களுக்கு முதல் லைக் பண்ணக்கூடியது, உடம்புக்கு ஹெல்த்தான ஒரு பெட்டு. நன்றி மக்களே. மேலும் துணி மற்றும் துணி ரகங்களை அறிய உங்கள் HEARTTOUCH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.